உயர்வான பலன்களை நல்ல கல்வி, பொருளாதாரம், மனைவி, குடும்பம், மக்கள், மக்கள் செல்வாக்கு, அவங்க சம்பாதிக்கக்கூடிய வீடு, வாசல், வண்டி, வாகனம், இது எல்லாத்தையும் அள்ளி தருவார். அப்போது ஸ்தான பலத்தில் இருக்கக்கூடிய கிரகம் லக்னாதிபதி ஸ்தான பலம் அடைந்தால் நன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நல்லா இருக்கும். ஸ்தான பலத்திலேயே உச்சம், அது இன்னும் சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். அப்போ இது வந்து கடக ராசிக்கு ஸ்தான பலத்தில் உச்சமாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திர ராசிகளுக்கு, சந்திரனுடைய லக்கணத்துக்கு, கடக லக்கணத்திற்கு 2 குடையவனாக இருந்து சிங்கிள் போர்ட்ஃபோலியோ தான். அவன் போயிட்டு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேசராசியில் வந்து அவர் ஸ்தான பலம் அடையுது அப்படிங்கிறது வந்து மிக மிக அற்புதமான ஒரு விஷயமாக இருக்கும். இதே மேச லக்கணத்துக்கு 5 குடையவன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் பஞ்சமாதிபதி சூரியன். இந்த பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவன் இதே ஸ்தானபலம் அப்படின்னு சொல்லக்கூடியது கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில தான் போய் ஸ்தானபலம் அடைவான். இங்கே தான் பஞ்சாயத்து வரும், பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து விடுவான். அப்போது பத்தில் வந்து கர்மஸ்தானத்தில் இந்த கர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவத்திற்கு இந்த 5 குடையவன் போயிட்டு 5க்கு 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல மறையும் பொழுது என்ன பண்ணுறார் அப்படின்னா, தந்தைக்கும் பிள்ளைக்குமான உறவுல முதல்ல வந்து பிரச்சனைப்படுவான். இந்த பிரச்சனையை உருவாக்கி விட்டு சம்பந்தமே இல்லாமல் அந்த உறவு வந்து சிக்கலாகி தந்தையும் பிள்ளையும் அடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை கொண்டு வந்து மகர ராசியில் மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு 5 குடையவனாக இருந்து இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பழுதடைந்த சூரியனாக மாறிவிடும். இங்கே துலாத்தில் வந்து உச்சமாகக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மகர லக்னத்திற்கு 10 குடைய, அதாவது 8 குடையவனாக இருந்து 10ல் போய் ஸ்தான பலம் அடைகிறதும் அது ஆகாத ஒரு விஷயம். இதே மேச லக்னத்துக்கு வந்து 5 குடையவனாக இருந்து மகர ராசியில் போயிட்டு ஸ்தான பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து இந்த ஜாதகருக்கு ஒவ்வாத ஒரு அமைப்பாகவே அந்த சூரியனுடைய அமைப்பு அப்படின்றது கொடுக்கும். அதே மாதிரி ரிஷப லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியதற்கு இப்போ ஒவ்வொரு வீடாக வந்து இந்த சூரியனுடைய அமைப்பு எங்கெங்கே உட்கார்ந்தா நன்மையை தரும் அல்லது கெடுதலை தரும். இந்த சூரியனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் இருக்கும் பொழுது ஜாதகருக்கு எந்த வகையிலும் ஆவணி மாதம் பிறந்த குழந்தைகளுக்கு ஜாதகருக்கு எந்த வகையிலும் தகப்பனாருடைய சொத்து, ஆஸ்தி, அந்தஸ்து, தகப்பனாருடைய பேரவே வாங்கிட்டு வருவாங்க. சிலர் வந்து அவருடைய பிள்ளை இவர் அப்படின்றதுக்காகவே இவருடைய வாழ்க்கை வந்து முதல் தரமான வாழ்க்கையாக மாறும். ஒவ்வொரு வீட்டில் வந்து ஒவ்வொரு ஊரில் வந்து பெரிய குடும்பம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பெரிய குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வரக்கூடிய ஜாதகர்களுக்கு அவங்களுடைய புள்ள, அவங்களுடைய புள்ள, அவங்களுடைய புள்ள, அதே மாதிரி அந்த பெரிய வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு அப்படின்றது வந்து.